மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழகத்தில் தலை சிறந்த கழக தலைவர்களே, அனைத்து கழகத்தினுடைய தலைவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் என்ற முறையில வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தில் தொடர்ந்து சில தலைவர்கள் முற்போக்கான பேச்சுகளும் சிந்திக்காத பேச்சுகளும் அவதூறான பேச்சுகளும் தொடர்ந்து பேசி தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களையும் முட்டாள் என்று நினைத்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நான் ஒரு கழகத்தினுடைய தலைவராக தமிழகத்தில் வலம் வந்து கொண்டிருந்தாலும் நாங்கள் அனைவரும் சற்று சிந்தித்து செயல்படுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். இதை என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி. பொதுவாக நான் சார்ந்திருக்கின்ற கிறிஸ்தவ மக்கள் சிறுபான்மை என்று சொல்லி எங்களை சிறுமைப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள் என்றெல்லாம் சிலர் என்னிடத்திலே கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். நான் அனைவருக்கும் சொல்வது என்னவென்று சொன்னால், நாம் பெரும்பான்மையான மக்களாக இருக்கின்றோம். பெரும்பான்மை மக்களுக்கு ஏன் பெரும்பான்மை மக்களாக இருக்கிறோம் என்று சொல்லி நான் அவர்களிடத்தில் விளக்கம் கொடுக்கும் பொழுது, இன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தில் யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று சொல்லி எத்தனை கட்சிகள் உருவானாலும் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் யாரை கை காட்டுகிறார்களோ, யாருக்கு அவருடைய வாக்குகளை செலுத்துகிறார்களோ அவர்கள்தான் தமிழகத்தை ஆட்சி செய்ய முடியும் என்பது ஒரு வரலாறு. ஆனால் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சூழலில் கிறிஸ்தவர்களுக்கென்று எந்த கட்சி, அது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, மாண்புமிகு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களுக்கென்று ஒரு இடஒதுக்கீடு என்பது கிடையாது. கிறிஸ்தவர்களுக்கு என்று சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ ஒரு இடஒதுக்கீடு கிடையாது. ஆனால் எங்களுடைய ஓட்டுக்கள் எல்லாம், எங்களுடைய உழைப்பு, எங்களுடைய வேர்வை, எங்களுடைய ரத்தம், எங்களுடைய எல்லாம் இந்த திராவிட கழகத்திற்கு வேண்டுமே தவிர கிறிஸ்தவர்களுக்கு என்று ஒரு 4 சீட்டோ 5 சீட்டோ கொடுத்து ஏன் நீங்கள் எங்களை சட்டமன்றத்தில் அழகு பார்ப்பதற்கு யோசிக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. இதை தொடர்ந்து நாங்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நாங்களும் அந்த சட்டமன்றத்திற்குள் அமர வேண்டும். நாங்களும் சட்டமன்றத்திற்குள் அமர்ந்தோம் என்று சொன்னால் நாங்கள் எங்களுடைய மக்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் குரல் கொடுப்பதற்கு அது ஏதுவாக இருக்கும். ஆகவே வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே கிறிஸ்தவர்களுக்கு என்று, அது தலித் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, நாடார் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, வேற எந்த சமூகத்தை சார்ந்த கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இடஒதுக்கீடு எங்களுக்கு சட்டமன்றத்திலே எங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினராக அமருவதற்கு குறைந்தபட்சம் 5 சீட்டாவது நீங்கள் ஒதுக்கி தர வேண்டும் என்று சொல்லி திராவிட கழகங்களை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு அரணானவர்கள், நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு பாதுகாப்பானவர்கள். நாங்கள் எப்போதும் சொல்வதை தான் செய்வோம். நாங்கள் எப்பொழுதும் இரவில் ஒரே நாளில் முடிவு செய்து யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி முடிவு செய்கின்ற அதிகாரம் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இருக்கிறது. ஆகவே எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் ஒரு சிலர் சட்டமன்றத்தில் இருந்தாலும் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு தனி இடத்தை ஒதுக்கி கொடுத்து கிறிஸ்தவர்களும் சட்டமன்றத்திற்கு ஒரு வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தையும் ஒரு ஆக்கத்தையும் தலைவர்கள் உருவாக்கி தர வேண்டும் என்று சொல்லி மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.